Arimalam அருகே உள்ள செங்கீரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை வேறு ஊராட்சிக்கு மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து நடைபெறவிருந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதி அளிக்காத காரணத்தால் செங்கீரை ஊராட்சிக்கு உட்பட்ட அனைத்து வீடுகளிலும் பொதுமக்கள் கருப்பு கொடி கட்டி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். புதுக்கோட்டை மாவட்ட அரசிதழ் எண் ஒன்று நாள் இருபத்தி ஆறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் திருத்தம் செய்யவும், செங்கீரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை வேறு ஊராட்சிக்கு மாற்றம் செய்யக்கூடாது என மாவட்ட ஆட்சியரை வலியுறுத்தி புதுக்கோட்டை மாவட்டம் அரிமளம் அருகே உள்ள செங்கீரை ஊராட்சியில் பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று ஒருநாள் அடையாள உண்ணாவிரதம் நடைபெறும் என பொதுமக்கள் அறிவித்த நிலையில் உண்ணாவிரத போராட்டம் நடத்த அரிமளம் காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர். இந்நிலையில் அனுமதியை மீறி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுவதை தடுப்பதற்காக செங்கீரை ஊராட்சி முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு பாதுகாப்பு பணியில். இந்நிலையில் உண்ணாவிரத போராட்டத்திற்கு காவல்துறை அனுமதிக்காத காரணத்தினால் கிராம பொதுமக்கள் வீடுதோறும் கருப்பு கொடி ஏற்றி தங்களின் எதிர்ப்பை பதிவு செய்தனர்.